Taste
Saravana store biryani எப்படி இருக்குது?
Saravana store biryani அரிசி எப்படி?
அரிசி எப்படி இருக்குது? என்ன குக்கர் மெக்கானிக் ஆகிட்டியா? குக்கர் ஏதோ பண்ணிகிட்ருக்க.
குக்கரில் பிரியாணி செய்ய போகிறோம்.
Cooker biryani
Chicken biryani, chicken sixty five.
super.
ஒரு கிலோ பிரியாணி, ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி, அரை கிலோ வந்து chicken sixty five. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ரெண்டு கல் உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டுலாம் உரிச்சிட்டேன். இப்போ அரைக்க போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து masala தடவி வச்சிடலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இதுக்கும் வேணுமோ?
ஆமாம், சிக்கன் கடையிலே கிடைக்கிற masala இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல, அதனால் இன்றைக்கி இதுதான் போட போகிறேன்.
ம்,
சிசர் பார்த்தீங்களாங்க,
இப்போ தான் அங்கே எடுத்து வச்சுருக்கோம்.
மசாலாலையும் உப்பெல்லாம் போட்டே இருக்குது. அதனால் நம்ம உப்பெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இஞ்சி பூண்டு மட்டும் போட்டுட்டு
இது எத்தனை? ஒரு பேக்கெட் போதுமா?
ஒரு பேக்கெட் போதும். டேஸ்ட் உப்பு கா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம், சிக்ஸ்டி ஃபைவ்க்கா?
ஆமாம், உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
எப்படி
காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் கார்ன் மாவு போட்டு போட போகிறோம். அதனால வந்து அது போட்டோன்னு கொஞ்சம் காரம் எடுத்துரும். அதனால் நான் அப்படியே ஒரு பேக்கெட் போட்டேன்.
பிரியாணி அரிசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாட்டி தான் பிரியாணி அரிசி வந்து saravana store அரிசி ட்ரை பண்ண போகிறேன். இது எவ்வளோன்னா நூற்றி பத்து ரூபாங்க இந்த அரிசி.
ஒரு கிலோவா?
ம் அரிசி நல்லா நீளமாக இருந்துச்சு.
எத்தனை கிளாஸு?
நாலு கிளாஸ் இருக்கும். ஒரு கிலோ சிக்கன், முக்கால் கிலோ அரிசி. நான் அரிசி ஊற வச்சுக்கிறேன்.
ம்
போதும், நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வாசனை.
இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து வதக்கலாம்.
தக்காளி பிரியாணி தானே? சரி சாரி, பிரியாணிக்கு
தக்காளி வந்து பிரியாணிக்கு தான்.
சில பேர் தக்காளிக்கு பிரியாணியே போ ஐயோ ஏன் இப்படி வளர்றேன்னு தெரில. பிரியாணிக்கு தக்காளியே போடக்கூடாதுன்றாங்களே, அப்படியா?
பிரியாணிக்கு தக்காளி என்னங்க தக்காளி போடலன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது.
தக்காளி போட்டால் தக்காளி சாதம் ஆகிடும்ன்றாங்க. நீ என்ன சொல்கிற அதை பற்றி?
தக்காளி போடாத சமையல் ஏதாவது இருக்கா? எல்லாத்துலேயும் தக்காளி போடுவாங்க. தக்காளி தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டு, இந்த காரம் எல்லாத்தையும் வந்து ஈக்குவலாக கொண்டு வரும்.
ம்
தக்காளி போடலன்னா நல்லா இருக்குமா ஃபஸ்ட்டு? அது வந்து எவ்வளோ போடணும், அதே சமயம் வந்து அது எந்த ஸ்டேஜில் போடணும், கரெக்டான ஸ்டேஜில் போடணும். நான் ஒரு ஏழு பச்சை மிளகா போட்டுக்கிறேன்.
என்ன தக் பச்சை மிளகா தூக்கி விட்டெறிகிற?
விட்டுலாம் ஏரியில உள்ளே போடணும். கொத்தமல்லி புதினா.
கொத்தமல்லி ஆடா இருக்கா?
ஆமாம் ஆமாம், ரெண்டும் சேர்த்து தான் கழுவி வச்சுருக்கேன். போதும் தக்காளி. அப்புறம் நிறைய தக்காளி போட்டால் நீங்கள் சொன்ன மாதிரி அப்புறம் தக்காளி சாதம்.
இது என்ன?
வெறும் மிளகாத்தூள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துட்டு ஏன்னா ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
இது வெறும் மிளகாத்தூள் காரமாக தானே இருக்கும்.
ம் காரமாக தான் இருக்கும். நம்ம நாலு டம்ளர் அரிசி போடுறோம்ல, அதனால காரம் கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ இதோட நம்ம சிக்கன் போட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
பீசஸ்லாம் கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக தாங்க இருக்கும்.
இல்லை நீ ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொன்னீங்க, அதான் கேட்டேன்.
இல்லை பிரியாணி கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான். ஆனால் கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டுடலாம். அப்போ தான் வந்து பெரிய பீஸாக இருக்கனால வேக கரெக்டாக இருக்கும்.
மறுபடியும் கொத்தமல்லியா?
கொஞ்சம் புதினா கொத்தமல்லி. இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
இதுவரையும் உப்பு போடல.
ம் கொஞ்சோண்டு வெங்காயம் வதக்க தான் போட்டேன். உப்பு போடல. அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றி சிக்கன் லைட்டாக வேக வச்சுக்க.
இப்போ இதோடு சேர்த்து அரிசியும் போட்டுருவேன்.
ம் கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் நல்லா வேக விட்டுடலாம்.
ஃபஸ்ட்டு சிக்கன் வெந்ததுக்கப்புறம். ம்
வெந்த அப்புறம் அரிசி. காரம் மட்டும் பார்த்துக்க. காரம் உப்பு.
கரெக்டாக இருக்கா?
காரம் வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. உப்பும் காரம் கரெக்டாக இருக்குது இப்போ. ஆனால் ரைஸ் போட்டோன்னா கொஞ்சம் காரம் கம்மியாயிடும். அதனால் கொஞ்சம் காரம்.
மிளகாத்தூளே இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணணும்.
நான் வெறும் மிளகாத்தூள் தான் போடுவேன். தனி மிளகாத்தூள் தான் போடுவேன். சில பேர் குழம்பு மிளகாத்தூள் போடுவாங்க, அது அவங்கவுங்க டேஸ்ட். ஆனால் இது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அதில் நம்ம தனியாலாம் போட்டு அரைச்சிருப்போம்.
ம்
இதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் குழம்பு மாதிரி ஃப்ளேவர் வரும். அதனால நான் எதுவும் சேர்க்கறது இல்லை. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். போட்டுட்டு நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாம்.
இதை அப்படியே ஓப்பன்லேயே கொதிக்கட்டுமா?
இல்லை இதை மூடி வைக்கணுங்க. லெமன் இன்னும் ஒரே ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றணும் பிரியாணியில்.
எதில்?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு சிக்கன் வேகட்டும். சிக்கன் வேகத்துக்காக ஒரு சிக்கன் வேகத்துக்காக ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
ரைத்தாக்கு.
ம் ரைத்தா. பச்சை மிளகா போடவா இல்லை வேண்டாமா ரைத்தாக்கு?
ம் வேணாம்.
சரி, நான் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஒரு விசில் ஒன்றும் ஆஃப் பண்ணிடுறேன். சிக்கன் வேகத்துக்கு அதுவே நல்லா வெந்துடும்.
ம் சிக்கன் ஸ்மெல்லு வெளியே வந்துடுச்சு.
வெளியே வந்துருச்சா?
ம்
என்ன பண்ணுறது? ரைத்தா தயிர் எடுத்துக்கலாம். அப்புறமாட்டி மிக்ஸ் போடலங்க, கொஞ்சம் கழிச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகா போடலையா? சரி.
நான் இது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடுறேன். ம்
ம்
இருங்க, இதை க்ளீன் பண்ணிடுறேன்.
ஒரு விசில். ஏ இருடி, எவ்வளோ நேரம் ப்ரெஷர் வந்துகிட்ருக்கு.
ஆமாம், விசில் ரொம்ப ப்ரெஷர் வந்துட்டேன். chicken sixty five fry பண்ணிக்கலாம். என்ன வேணும்?
என்ன ஒரே பச்சை மிளகாவாக இருக்குது.
பச்சை மிளகா வெந்து மேலே வந்துடுச்சு.
தக்காளி பச்சை மிளகா கறியை காணும்.
கறியை எடுத்து காமிக்கிறேன்.
சும்மா சொன்ன, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ உடஞ்சிட போகுது கறியெல்லாம்.
ம்
ஆ லெக் பீஸ் அப்படியே பத்திரமா இருக்கட்டும்.
மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ரைஸை போட்டுக்கலாம். அரிசியை
அரிசி எவ்வளோ நேரம் ஊறணும்?
அரிசி வந்து ஒரு சில அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறினா நான் உடஞ்சிரும்.
ம்
ஆனால் ரொம்ப ஊற வைக்காமல் செஞ்சோன்னா அரிசி ரொம்ப வெத வெதையாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ வெங்காயம் போட்டுட்டு நம்ம ஊற வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். லெமன் போட்டு கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். ஓகேவா?
கொஞ்சம் ரைஸ் அப்படியே வெந்து மேலே வரட்டும். தம்மில் போட்டுக்கலாம்.
அது வரையும் திறந்துருக்கட்டுமா?
ஆஹா, மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே மேலே ரைஸ் ஏறி வரட்டும்.
முட்டை வெந்திருக்கும்ல?
ஆ, அப்படியே இருக்கட்டும். கார்ன் மாவு கொஞ்சோண்டு, கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும், நல்ல கோட்டிங் இருக்கும்.
அது மேரினேட் பண்ணும் போதே போடக்கூடாது.
அப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். ஒரு ஆமாம், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைலு.
போத்திக்கிட்டு படுத்தா என்ன, படுத்துக்கிட்டு போத்துனா என்ன?
ஓகேவா? நான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன்.
என்ன காஞ்சிச்சா?
இன்னும் கொஞ்சம் நல்லா காயட்டும். போடு. கொஞ்சம் ரைஸ் அப்படியே கொஞ்சம் மீ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடலாம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு. டோட்டலாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். கொஞ்சம் வேகணும். போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகும். முட்டை வந்துச்சா செக் பண்ணு.
முட்டை வந்துச்சு, அதோ உடையுது.
ஆ, உடஞ்சிருச்சு. நம்ம எதுவுமே போடல பாருங்க, கலர்லாம் கூட எதுவுமே போடல.
ம்
அந்த மசாலாலே தேவையான கலரு எல்லாமே இருக்கு.
ஆமாம், அந்த சில பேர் கேட்டாங்க, அந்த கலர் போடாமல் masala இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க.
ம் ம்
அது ஏற்கனவே வச்சுருந்தாரு போல இருக்காரு.
அது வேற இருக்கா?
ஆமாம், அது இல்லை, லாஸ்ட் டைம் வாங்கும் போதே நம்ம
அப்போ அது ஒரு தான் வாங்கிக்கலாம். ம் சில பேர் கலர் அவ்வளோ ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இல்லைல்ல, உடம்புக்கு நல்லது இல்லைல்ல, அதனால.
கலர் இல்லாமல் கேட்டிருந்தாங்க. ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் கேட்கக்கூடாதுங்க.
ஆனால் இது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, இந்த masala டேஸ்ட்டு.
ம் தண்ணி ஊற்றணுமா?
ஆ, தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. மிக்ஸ் ஆகும். வெங்காயத்துலேருந்தே தண்ணி வருமா, அதான் கரெக்டாக இருக்கும்.
ம்
பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கா?
ம்
இன்னும் கொஞ்சம் தயிர் விட்டுருவா?
ஓ,
கரெக்டாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குல்ல?
ம் இந்த வாசனை வந்தோன்னே பிரியாணி வாசனை எங்கேயோ போயிடுச்சு.
சூ
அன்னைக்கு அப்படிதான் மீன் குழம்போட மீன் வறுவல் வாசனை தான் நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு.
பிரியாணி வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் தம்லேருந்து. பிரியாணியில் வந்து வெங்காயம் வதங்குறதும் அப்புறம் இந்த தம்மில் இருக்கிறது தான் ரொம்ப மெயினான வேலை. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிரியாணி ரைஸும் கரெக்டாக தம்மில் இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பிரியாணியில் வந்து இப்போ ப்ரெஷர் இறக்கியாச்சு. இறக்கணும்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ எடுத்து பார்க்கலாம். வா, செம்மையாக வந்துருக்குங்க பாருங்களா வியூவர்ஸ், செம்மையாக இருக்குது,
சூப்பராக இருக்குது. இப்போதான் உங்களுக்கு இப்போ தான் குரலே வருது வெளியில். நெய் விட்டுக்கலாம் கொஞ்சம்.
சூப்பராக வந்திருக்கு,
கரெக்டாக வந்துருக்கு.
ஆறு மாதிரி இருக்குது. போதும்ப்பா உடைக்க.
ரைஸ் சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ஆறணுன்னு எடுத்துடலாம்.
ம் சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது வித்தியாசமான ஸ்டைலில் செஞ்சாலும் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
Thank you, bye. இன்னும் சாப்பிடல, ஆனால் பார்க்கவே சூப்பராக இருக்குது.